தூத்துக்குடியில் உள்ள பழமையான சிவன் கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. மேலும் கோவில் வளாகத்தில் மாணவர்களின் மாறுவேட போட்டி மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தூத்துக்குடி மத்திய பகுதியில் உள்ள பழமையான சிவன் கோவில் என அழைக்கப்படும் பாகம்பரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், நெய் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகளும் மற்றும் தீபாராதனை செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சிவராத்திரி விழாவையொட்டி இரவு முழுவதும் கோவிலில் இருக்கும் பக்தர்களுக்கு கோவில் வளாக பகுதியில் வெண்பொங்கல், கேசரி, பால் போன்ற பிரசாதங்களை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ தொடங்கி வைத்தார். மேலும் கோவில் வளாக பகுதியில் உள்ள கலை அரங்கில் மாணவர்களின் மாறுவேட போட்டி மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் முருகர், சிவன், பார்வதி, ஔவையார் உள்ளிட்ட வேடம் அணிந்து அனைவரையும் கவரும் வகையில் இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பிஎஸ்கே ஆறுமுகம், அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணி திருச்சிற்றம்பலம், சோமா உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர்.
இல்ல லைன் எந்த பக்கம் விட்டுருக்க? அப்படி லைன் விடுங்க. ஏக்கா அப்படி நின்னு எடுங்க.
இன்னும் அப்படியே கொடுத்துட்டு நீங்க பார்க்காதீங்க, அப்படியே கொடுத்துட்டு.
இல்ல இந்த வழி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்படி போறது இப்படியே போயிடும். எல்லாம் சுத்தி வர இப்படியே போயிடும். வந்த ரிட்டர்ன்லேயே போயிடும். எப்படி போவீங்க? இங்க எப்படி
திருவாசக பாடல்களை சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொண்டார். எழுதி கொண்ட திருவாசக பாடல் அடங்கிய ஓலைச்சுவடிகளை பெருமான் கூத்த பெருமான் சன்னதியில் வைத்துவிட்டு மறைந்தார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரம் அன்று ஆலயத்திற்கு வந்த தீட்சிதர்கள் கூத்த பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகள் இருப்பதைக் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகளை எடுத்து பார்த்தபோது ஓலைச்சுவடியின் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலம் உடையான் அருளியது எழுதியது, மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலம் உடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் மாணிக்க வாசகரின் பெருமையை பெருமையை சிவபெருமானின் கருணையை வியந்து பார்த்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தனர். மாணிக்க வாசகர் ஓலைச்சுவடியில் எழுதியிருந்த ஒவ்வொரு திருவாசக பாடலையும் கண்டு கடைசியில் பெருமானது ஒப்பத்தையும் கண்டு, ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என சொல்லி வந்தது பெருமான்தான் என நினைத்து உள்ளம் உருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சிதர்கள் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசக பாடலுக்கு பொருள் கேட்க மாணிக்க வாசகரோ, நடன கோலத்தில் இருக்கும் நடராச பெருமானே இப்பாடல்கள் அனைத்திற்கும் பொருள் என்றார்.
யாதேவே யாதேவே சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவே சர்வபூதேஷு வித்யரூபேண சம்ஸ்திதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
மாமலராள் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நன்றி.
தோன்றி உங்களையெல்லாம் மகிழ்வித்தேன். இம்முறை நான் அர்த்தநாரீஸ்வரராக உங்களையெல்லாம் மகிழ்விக்க வந்துள்ளேன். ஆண்களாலும் பெண்களாலும் நிறைந்ததுதான் உலகம். ஆணில்லாமல் பெண்ணும், பெண்ணில்லாமல் ஆணும் தனித்து இருக்க முடியாது. இதுதான் அடிப்படை நியதி. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்று உணர்த்தவே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நான் எடுத்த அவதாரம்தான் அர்த்தநாரீஸ்வரர். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்களை திருமாமணி திகழ அண்ணாந்தன மலரே உளவகிலும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருளே. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை. இந்த சிவராத்திரி பொழுதில் என்னவரின் நாமமான ஓம் நம சிவாய எனும் திருமந்திரத்தை நாம் அனைவரும் சேர்ந்து மூன்று முறை சொல்வோமா? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அந்தமும் எல்லாரும் பெறும் ஜோதியையாம் வர கேட்டேனும் தனக்கு மாதேவன் வன் செவியோடு இன் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்தியே வாழ்த்துளிப்போய் விதி வர கேட்டருமே விமி விமி மெய் மறந்து போதார் அமளியின் மேலென்று புறமேகேன் ஏதேனும் ஆகா கிடந்தார் என என இதே என்
நெற்றியிலே குங்குமமாய் நிற்பவளும் நீயே. நித்தமும் உன்னை வணங்குகின்றேன் தாயே. நன்றி.
தன்னோ ராம பிரச்சோதயாத். தன்னோ ராம பிரச்சோதயாத். ஓம் தாசரதாய வித்மகே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத். தன்னோ ராம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய.
ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திரு பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சியே ஏகமனே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.